வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். நம்முடைய பதிவுகளில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவிலே இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்க இருக்கிறோம். சிம்மம்னாலே ஆளுமை மிகுந்த மிடுக்கான செருக்கான ஒரு ராசி. வளைந்து கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது சிம்ம ராசியினருக்கு அவ்வளவாக வராது. சிம்மத்திற்கு ஆட்சியாதிபதி சூரியன். சிம்மத்திற்கு எல்லா கிரகமுமே பகைதான், குருவை தவிர. இந்த குரு பெயர்ச்சி சிம்மத்திற்கு பத்தாம் இடத்து குரு. பத்தாம் இடம் என்பது கேந்திரஸ்தானம். ஒன்று நாலு ஏழு பத்து ஒருவருடைய ஜாதகத்திலே கேந்திரம் என்று சொல்வோம். அக்கேந்திரத்திலே சுபர் நின்றால் சுப பலன்தான். ஆனாலும் ஒரு சொலவடை உண்டு, பத்தாம் இடத்து குரு பதவிக்கு இடர் என்று சொல்வார்கள். ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறது கஷ்டமாக இருக்கும். படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். வேலை தேடும்போது நல்ல வேலை கிடைப்பது குதிரை கொம்பாக இருக்கும். பணி இடங்களிலே நிறைய மனஸ்தாபங்களை சங்கடங்களை சந்திக்க நேரிடும். எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரு நல்ல பேர் வாங்க முடியாது. அதுவும் தவிர பத்தாம் இடத்து குரு பிரயாணத்தை கொடுக்கும். நல்ல பிரயாணமாக இருக்குமா அப்படின்னா நிறைய வீண் விரைய அலைச்சலை கொடுக்கும். ஒரு இடத்துல நிலைத்து தங்கவே முடியாது, அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்போம், ட்ராவலிங்லேயே இருப்போம். ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று ஒன் பை ஒன்னாக நமக்கு அலைச்சலையே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த பத்தாம் இடத்து குரு. பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானமும் கூட. சுக ஜீவனமாக இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சாப்பாட்டுக்கு பஞ்சம் இருக்காது. நல்ல சுகபோகமான உணவும் இருக்கும், நல்ல ட்ராவலிங்கும் இருக்கும், நல்ல சுற்றுறதுல என்ஜாய்மெண்ட்டும் இருக்கும். வீண் அலைச்சலாக இருந்தால் கூட கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டும் அதில் இருக்கும். தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வரும். கண் பார்வையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். பெண்களுக்கு கர்ப்பப்பையிலே பிரச்சனைகள் வரக்கூடும். மாணவர்கள் நன்றாக படிக்கக்கூடிய நேரம், நல்ல ஹார்ட் ஒர்க் போடணும். மற்றபடி பெரிய அளவில் விரயம், விரோதம், பகை என்றெல்லாம் வராது. பயம் கொள்ள தேவையில்லை. வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் என்று சொத்து பிரச்சனையெல்லாம் இழுபறியாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். ஒரு புறம் மனசு சங்கடமாக இருந்தாலும் மறுபுறம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இயல்பாகவே நமக்கு அமையும் என்பது ஒரு கூடுதல் சிறப்பு. குலதெய்வம் வழிபாடு செய்யுங்கள். நண்பர்களோடு மனம் விட்டு பேசி பழகுங்கள். மன அழுத்தத்தை ஏற்றிக்கொள்ளாதீர்கள். பத்தாம் இடம் என்பது ஒரு நல்ல ஸ்தானம்தான். நூற்றுக்கு எழுபது சதவிகிதம் நன்மையே நடக்கும். அச்சம் கொள்ள தேவையில்லை. பணி தேடுபவர்கள், நல்ல வேலை தேடுபவர்கள் மும்முரமாக வேலை தேடுங்கள். நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சோர்ந்து போயிட வேண்டாம். தட்டிக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக கதவு திறக்கப்படும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவிலே கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.